மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி.
இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 24,171 வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். பாமக வேட்பாளர் அன்புமணி 8,825 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா 1,763 வாக்குகளும் பெற்றுள்ளனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை முதல் நடைபெற்று வருகிறது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை துவங்கி நடைபெற்று வருகிறது. நான்காவது சுற்றின் முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 24,171 வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். பாமக வேட்பாளர் அன்புமணி 8,825 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா 1,763 வாக்குகளும் பெற்றுள்ளனர். நான்காவது சுற்றின் முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 24,171 வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வருகிறார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி 28,825 வாக்குகள் பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்